ரெட்டையில வாக்க உதயசூரியன் எடுத்து தோக்கடிச்சிட்டா இல்லையா? இதுதான் ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கு X Y Z Tom Dick Harry இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்னு எடப்பாடி சொன்னார். அப்போ இவருக்கு எவ்வளோ ஆசை, திமுக கூட்டணியில் ராமதாஸ் போய் சேர்ந்துட்டா திருமாவளவன் வந்துருவார், பிரஜாதிகள் ஓட்டு வந்துடும், நம்ம எங்கேயோ போயிடலான்னு என்ன ஆசைப்பட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ இதுவும் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியுமில்ல. ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு பறையர்கள், உடையார், செட்டியார், ரெட்டியார், நாயுடு, கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, கார்காத்தார், தொண்டை மண்டல வேளாளர், துளுவ வேளாளர், இப்படிப்பட்ட சமூகங்கள்ல யார் யாரெல்லாம் விக்கிரவாண்டியில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அப்படியே கலைஞரோட நடவடிக்கையை வெறுத்து போனாங்க. பட்டு ஆதரவு பெற்ற வன்னியர்கள் வந்து அப்படியே ராமதாஸ் தலைமையில் அழுகுன மாம்பழத்தை கொடுத்தாருன்னு ராமதாஸ் வந்து கலைஞரை அவுட்விட் பண்ணிக்கிட்டு அவர் அரசியல் சக்தியாட்ட ஆயிட்டார். பிரமலை கள்ளரையும் மறவர்களையும் உள்ளே கொண்டு சேர்த்தாரு. அவங்க ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆயிட்டாங்க. கடைசியில் கலைஞருக்கு என்ன கிடைச்சிது? ஏமாற்றம் தான் மிந்திச்சு. கலைஞரோட நடவடிக்கையை வெறுத்து போனாங்க. பட்டு ஆதரவு பெற்ற வன்னியர்கள் வந்து அப்படியே ராமதாஸ் தலைமையில் அழுகுன மாம்பழத்தை கொடுத்தாருன்னு ராமதாஸ் வந்து கலைஞரை அவுட்விட் பண்ணிக்கிட்டு அவர் அரசியல் சக்தியாட்ட ஆயிட்டார். பிரமலை கள்ளரையும் மறவர்களையும் உள்ளே கொண்டு சேர்த்தாரு. அவங்க ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டி ஆயிட்டாங்க. கடைசியில் கலைஞருக்கு என்ன கிடைச்சிது? ஏமாற்றம் தான் மிந்திச்சு. ஏமாளியாக தான் நின்னார். ராமதாஸ் போல்ஸ் ஆயிட்டாரு. கூட சேர்த்த பிரமலை கள்ளரும் மறவரும் ஜெயலலிதாட்ட போயிட்டாப்புல. அப்போ என்ன சாதுரியம், என்ன ராஜேந்திரன் இருக்கு, என்ன இருக்குது, என்ன ராஜேந்திரன் இருக்குது? சும்மா என்னத்தையும் பேசிட்டு இருக்க கூடாது, சும்மா என்னத்தையும் பேசிட்டு இருக்க கூடாது, தரவுகளோட பேசணும். கலைஞர் அதுல ஏமாந்தார், அச்சப்பட்டு ஏமாந்தார் வன்னியர்களுக்கு. ஸ்டாலின் அப்படி இல்லைங்க, ஸ்டாலின் அப்படி கிடையாதுங்க. ஆனா ஜெயலலிதா மாதிரி குறுக்கடா ஒரு கொடுமையா அரெஸ்ட் பண்ணி வச்சு கொடுமைப்படுத்துற அந்த எண்ணமும் ஸ்டாலின் ஸ்டாலின் இருக்கல. அந்த இடத்துல ஸ்டாலினோட அந்த மெக்னானிமிட்டியை நான் பாராட்டுறேன். ஜெயலலிதா கொடூரமா பண்ணாரு, டாக்டர் ஐயா பண்ணதுக்கு இயற்கை தண்டனை கொடுத்து ஜெயலலிதாக்குங்கிறத நானும் பண்ணத்தான் செய்வேன். என்ன இருந்தாலும் அரசியல் ரீதியாக வேறுபாடு இருந்தாலும் டாக்டர் ஐயா மேல நமக்கு பாசம் உண்டு. ஜெயலலிதா பண்ண கொடுமைக்கு இயற்கை தண்டனை ஜெயலலிதா கிடைச்சுங்கிறத நான் அனித்தனமாக தான் சொல்லிட்டு இருக்கக்கூடியவன். பட் ஸ்டாலின் எப்படி டீல் பண்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாமக கூட்டணி இல்லாம இருபதுக்கு இருபதையும் வடக்கு அடிச்சிட்டார். இருபதுக்கு இருபதையும் அப்படி துல்லியமா அடிச்சு தூக்கிட்டாரா இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்பதுலையும் ஸ்டாலின் தான் அந்த இதை, அது கலைஞர் இருந்தார், அதனால ஸ்டாலின் கையில கொடுக்க முடியாது. அந்த வெற்றி கலைஞருக்கு தான் சேரும், ஸ்டாலினுக்கு இல்லை. பட் கலைஞர் நம்பர் டூவா இருந்தார், ஸ்டாலின் நம்பர் டூவா இருந்தார். அவ்வளவு தொகுதியிலையும் பாமக தோக்கடிச்சிட்டாங்களா இல்லையா? பத்தொன்பதுல அவ்வளோத்துலையும் தோக்கடிச்சிட்டாங்களா இல்லையா? இருபத்தி ஒண்ணுல அஞ்சு தொகுதி தவிர எல்லாத்துலையும் தோக்கடிச்சிட்டாங்களா இல்லையா?
இருபத்தி நாலுல எல்லாத்திலையும் தோக்கடிச்சிட்டாரா இல்லையா? விக்கிரவாண்டியில இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்க உதயசூரியன் எடுத்து தோக்கடிச்சிட்டா இல்லையா? இதுதான் ஏசி ரூம்ல இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்களுக்கு எக்ஸு ஒய் இசட்டு டாமு டிக்கு ஹரி இவங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது. நான் அதை வந்து செல்ஃப் ரியலைசேஷனோட சொல்றேன். நான் சொல்றது சில தவறுகள் வரலாம், அது வேற மறுக்க வரல. ஆனா இது களத்துக்குள்ள இருந்து நான் சொல்றேன். அதிமுகவுக்கு விக்கிரவாண்டியில் முப்பத்தாறு சதவீத வாக்கு இருந்தது. எடப்பாடிக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு, சி வி சண்முகத்துக்கு, கே பி முனுசாமிக்கு, அன்பழகனுக்கு, வீரமணிக்கு, சொரத்தூர் ராஜேந்திரனுக்கு, அருண்மொழித்தேவனுக்கு, துரைக்கண்ணு குடும்பத்துக்கு வன்னியர் கட்சியாக வன்னியர்களுக்காக கிடைச்சது. பத்து புள்ளி அஞ்சுக்காக கிடைச்சது. அங்கே எங்கே அகமுடையார் தலைவர் தலைவர் இருக்காங்க, எங்கே செங்குந்தர் தலைவர் இருக்காங்க, எங்கே பறையர் தலைவர் இருக்காங்க, எங்கே யாதவர் தலைவர் இருக்காங்க, எங்கே கிராமணி தலைவர் இருக்காங்க, எங்கே மீனவர் தலைவர் இருக்காங்க, எல்லாமே இவங்க தானே தலைவராக இருக்காங்க. எனிவே அந்த கட்சி வந்து முப்பத்தாறு சதவீதம் விக்கிரவாண்டியில் எடுத்துடுச்சு. முப்பத்தாறு சதவீதம் எடுத்த அந்த கட்சி திருமாவளவன் எதிர்ப்பு ஓட்டு கூட கொஞ்சம் எடுத்திருக்கலாம், நான் மறுக்க வரல. ஏன்னா அங்கே நின்னது விசிகா எதிர்ப்பு ஓட வந்திருக்கலாம். நின்னது இவர் ரவிக்குமார் தான் நின்னார். நம்ம கரெக்டாக நியாயமாக துல்லியமாக பேசணும். ஆனால் அந்த முப்பத்தாறு சதவீத வாக்கில் சீமான் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கும், ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கும்லாம் தப்பு கணக்கு போட்டு நான் கிடையாதுன்னு அப்போவே சீமான் அப்போவே கிடையாதுன்னு சொன்னேன். அதனால தான் எங்கள் அண்ணன் சொன்னது கரெக்டுங்கிறத சீமான் விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு பிறகு அதை சொல்லுவார். ஜான் ஆரோக்கியசாமி எல்லாம் விஜய் பேசி விட்டுருக்க ஐயா, விஜய் பேசி விட்டுருக்க ஐயா, விஜய்க்கு இருபது பர்சன்ட் இருக்கியா, விஜய்க்கெல்லாம் ஒரு சுக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பலன் நிரூபிக்காத விஜயில எவனுக்கும் ஓட்டு கிடையாதுன்னு என் கருத்தை நான் ஆணித்தரமாக சொன்னேன். கடைசியாக சீமான் வந்து ஒரு சதவீத ஓட்டு தான் உயர்ந்தார். டாக்டர் ஐயா பன்னெண்டு சதவீத ஓட்டு உயர்ந்து ஐம்பது தொகுதியில் நம்பர் ஒன். ஆளுங்கட்சி அதிகார பலத்தை பண பலத்தை முறியடிச்சு டாக்டர் ஐயா நம்பர் ஒன். இருபத்தி மூணு சதவீத ரெட்டையில வாக்கு உதயசூரியனுக்கு போயிட்டு பறையர்கள், உடையார், செட்டியார், ரெட்டியார், நாயுடு, கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு, கார்காத்தார், தொண்டை மண்டல வேளாளர், துளுவ வேளாளர், இப்படிப்பட்ட சமூகங்களில் யார் யாரெல்லாம் விக்கிரவாண்டியில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் அப்படியே ரெட்டைலைக்கு போட்டவங்க மாம்பழத்துக்கு எதிராக உதயசூரியனுக்கு போட்டுட்டாங்க. இது உண்மையா இல்லையா? நடுநிலையாளர்களே, நியாயவான்களே, அரசியலை விருப்பு வெறுப்பின்றி ஆய்வு பண்ணக்கூடியவர்களே, டேட்டா வச்சு ஆய்வு பண்ணி பாருங்க. அப்போ இதுதானே உண்மை. அப்போ ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டாக்டர் ராமதாஸுக்கு கலைஞர் பயந்த மாதிரி பயப்படலை. இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பயந்து போய் கலைஞர் கொடுத்த மாதிரி பயப்படலை. Pro Vanniyar anti Ramadoss. Pro Vanniyar யாரு? பொதுச் செயலாளர் துரைமுருகன், ஆண்டிமடம் சிவசங்கர், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன். அவருக்கு மற்ற சமூகங்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல பேர் இருக்கதா சொல்றாங்க, எங்க ஒரு டென்னிஸ் ஐயா மாதிரி. தென் சேலம் செல்வ கணபதி, இவர் ஆழ்வார்கள், அந்த இது நம்ம நண்பர் ஜெகத் ரட்சகன் நண்பர்னா அவர்கிட்ட எந்த சீட்டுக்கு எதுக்கெல்லாம் நான் என்றைக்கும் போனதில்லை, என்றைக்கும் போய் அவர்கிட்ட சீட்டை கொடு அதை கொடுன்னு சொன்னதில்லை. ஆரம்ப கட்டத்தில் ஒரு கட்டத்தில் பாமக எதிர்ப்புலாம் நட்பில் இருந்தார். அப்போ அவரெல்லாம் பார்ப்பார். பழனி மாணிக்கெல்லாம் அவர் ஆஃபீஸ்க்கு வருவார். அண்ணன் ரஜினிகிட்ட நெருக்கமாக இருந்தார். அந்த இதில் அவர் நண்பர். பட் இன்றைக்கி அவர் தொடர்ந்து ஜெயித்து மத்திய அமைச்சர் அந்த மாதிரிலாம் பொறுப்பில் இருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்ய அதிபதியாட்டு கலைஞருக்கு ஆதரவாட்டு துரைமுரு இவர் ஜெகத் ரட்சகனா அவருக்கே ஒரு நெட்வொர்க்கு, வீரவன்னியர் பேரவை அது இதுன்னு இருக்கிறாரு. இதையும் தாண்டி குரு குடும்பத்தை சேர்ந்த விருதாம்பிகை மனோஜ், மனோஜ் நம்ம தம்பி தான், விருதாம்பிகை நம்ம நண்பனோட மகா, குருவோட மகா. ஸோ இவங்களும் வந்து அவங்க திமுக அணிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள ஸ்டாலின் அவர்கள் இன்னும் ஒரு முறை ராமதாஸை வன்னியருக்கு ஆதரவான ஒரு சில நிலைப்பாடு மூலமாக முப்பது வடதமிழக வன்னியரில் ஒரு எட்டு பத்து வன்னியர் ஓட்டை எடுத்துக்கிட்டு எட்டு பத்து எடுத்துக்கிட்டு எழுபது பிற சமூகங்கள், குறிப்பாக பறையர்கள் முப்பது இருப்பாங்க, அதில் இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டு எட்டு இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு. அப்புறம் பிற சமூகங்கள் கிறிஸ்தவ முஸ்லீம்கள் அதில் ஒரு பத்தை எடுத்துக்கிட்டு நாற்பத்தி மூணு. அப்புறம் பிற சமூகங்கள் அதில் ஒரு ஆறு ஏழு ஐம்பது சதவீத ஓட்டு எடுத்து எல்லா தொகுதியிலையும் பாமகவை தோற்கடிச்சிட முடியுங்கிற அந்த இதில் ஸ்ட்ராட்டஜியை க்ளீனாக டெம்ப்ளேட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது டெம்ப்ளேட் படி ஸ்டாலின் வந்து தெம்பா திராணியாக இருக்கிறாரு. இதே இது கலைஞர்னா குருவோட பேச்சுக்கும் ராமதாஸ் பேச்சுக்கும் பயந்து போய் இடஒதுக்கீடு கொடுத்துருவாரு. திரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி சேர்த்த மாதிரி கூட்டணியில் சேர்த்துருவார். இந்த அரசியலை டாக்டர் ராமதாஸ் பண்ணுவார். அதே மாதிரி ராமதாஸ் சாரி கலைஞர் கருணாநிதி பண்ணுவார் டாக்டர் ராமதாஸுக்கு எதிராக. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதி டாக்டர் ராமதாஸு கிட்ட போய் அந்த சில மேட்ரு அந்த மேட்ரு இந்த மேட்டர்லாம் நத்திங் டூயிங், அந்த பிஸ்னஸே பண்ண மாட்டார். எரிச்சல் நமைச்சல் குடைச்சல் கிடையவே கிடையாது. ஐயா பெரியவர், ரொம்ப ஒரு கடுமையாக யாசனம் போகிறதான் ஒரு சின்ன அட்டாக் பண்ணார். ராமதாஸ் மிக கடுமையாக யாசனம் போகிறதான் சின்ன அட்டாக் பண்ணார். அப்போ இதெல்லாம் வந்து ராமதாஸும் வன்னியர்கள் மத்தியில் தன்னை பலப்படுத்திக்கலாம். ஆனால் வெற்றி வாய்ப்பு எலியூடாயிரும். வன்னியர் மத்தியில் ராமதாஸ் பலப்படுத்தி பலப்படுத்தி பலப்படுத்திக்கலாம். எடப்பாடியே களத்துக்குள்ள வரலாம் பண்ணி ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டார். ஆனால் வெற்றிங்கிறது வந்து ஸ்டாலின் ஒரு ஸ்ட்ராட்டஜியில் ப்ரோ வன்னியர் ஆன்டி பிஎம்கேன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு ஒம்பது பத்தொம்போது இருபத்தொன்று எல்லா எலெக்ஷனும் பண்ணிட்டாரு. இதுதான் இப்போ ராமதாஸுக்கு பெரிய இக்கட்டும் இடர்பாடுமா இருக்குது. அதிமுக அணி கூட மோதல் போக்க வச்சு முப்பத்தி ஆறு சீட்டு எங்களால் ஜெயித்தீங்க, உங்களால் எந்த லாபமும் இல்லைன்னு சொன்னார் அன்புமணி. இவர் சொன்னார் மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்னு எடப்பாடி சொன்னார். அப்போ இவருக்கு எவ்வளோ ஆசை, திமுக கூட்டணியில் ராமதாஸ் போய் சேர்ந்துட்டா திருமாவளவன் வந்துடுவார், பிரஜாதிகள் ஓட்டு வந்துடும், நம்ம எங்கேயோ போயிடலான்னு என்ன ஆசைப்பட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்போ இதுவும் டாக்டர் ராமதாஸுக்கு தெரியுமில்ல, உள்ளாட்சி தேர்தலில் சீட்டு கொடுக்காது. இப்படிப்பட்ட இதில் பெரிய ஃபோல்ஸா ராமதாஸ் இருந்தாலும் வெற்றி வாய்ப்புங்கிறது ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராட்டஜியில் பாமகவுக்கு சிக்கலாகுது. இதில் தான் ராமதாஸ் இப்போ எப்படி நம்ம ஒம்பதுல தோத்தது, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தோத்ததை ஒம்பது, பதினொன்று, பதினாலு, பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, ஆறு தேர்தலில் தோத்த பிறகும் தோல்வியை ஒத்துக்கிடாமல் ஒரு வீர வன்னியராட்டு களத்துக்குள்ளே நிற்கிறார். அது ஐயா பாராட்டி தான் ஆகணும். ஆனால் எப்படி ஜெயிக்கிறதுங்கிறதுல இப்போ வந்து ரொம்ப ஒரு கடுமையாக யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த வயசுல வில் பவரோட வெற்றியை பெற்று தீரணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதில் தான் வந்து ஸ்பிளிட்டின் நெகட்டிவ் ஓட்டு தான் அவருக்கு ஜெயிக்கும். அந்த இடத்துக்குள்ள அவர் விஜயை கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டின் அலைன்ஸ் வச்சான்லாம் விஜய்க்கு ஆடிட்டர் வெங்கட்ராமன், விஜய் விஜயும் குழப்பி போய் ஒன்றும் செய்யாத வெங்கட்ராமன் ஏதோ பண்ணுறான்லாம் செய்தி வருது. எனிவே ஸ்டாலின், கலைஞர், புரட்சி தலைவி, முத்தமிழறிஞர் கலைஞர், இவங்க ரெண்டு பேரை விடவும் எட டாக்டர் ராமதாஸை டீல் பண்றதுல ஜெகஜால கில்லாடி வித்தகர் கலைஞர் பயந்து பயந்து பண்ணி ஏமாந்தாரு. ஸ்டாலின் துல்லியமா பண்ணி மூத்த பெரிய தலைவராக ராமதாஸை மதிச்சு தேர்தல் வெற்றியில் அவரை தோற்கடிச்சு தான் பெரிய சாமர்த்தியசாலி, ஜாம்பவான், அரசியல் சாணக்கியன், கலைஞரை விடன்னு ராமதாஸ் மேட்டர்லையும் ஸ்டாலின் தொடர்ந்து நிரூபிச்சுட்டு இருக்காரு. இப்பவும் அவர் நிரூபிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. டாக்டர் ராமதாஸும் இதை உணர்றாரு.
பரபரப்பான தமிழக அரசியல் களம் குறித்த நிறைய தகவல்களை எங்க கூட உங்களுடைய நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.